வணக்கம். Vijay மாநாட்டுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஆபத்து, கொண்டாட்டத்தில் திமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடி
நடிகர் Vijay அவர்களது tamilaga vetri Kazhagam கட்சியின் முதல் மாநில மாநாடு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் வீசாலி கிராமத்தில் நடைபெறுகிறது.
பல்வேறு
பல்வேறு தடைகளை கடந்து வரும் அக்டோபர் 27ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இதற்கான பணிகள் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் bussy Anand அவர்கள் தலைமையில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
அந்த
Vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அவரது முதல் மாநாடு என்பதால் அனைவரது கவனமும் இந்த மாநாட்டின் மேல்தான் உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த மாநாட்டிற்கு தற்போது மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த அதாவது
அதாவது முதலில் திருச்சியில் நடைபெறுவதாக இருந்த இந்த மாநாடு பின்னர் விழுப்புரம் மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டது.
இதனால்
இதனால் தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரும் தொண்டர்களுக்கு சற்று சிரமம் ஏற்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் போக்குவரத்து வசதிகளை அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் தொலைவில் உள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு போக்குவரத்துக்கு மட்டுமே அதிகமான செலவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக 20 பேர் அமர்ந்து வரக்கூடிய பேருந்துக்கு 20 முதல் 30,000 ரூபாய் வரை செலவு ஏற்படும்.
மேலும்
மேலும் Vijay கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் எளிமையான குடும்ப பின்னணியை சேர்ந்தவர்கள் என்பதால் பல நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்தும் 10 பேருந்து வைப்பதற்கு சிரமப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக tamilaga vetri Kazhagam கட்சியின் முதல் மாநாட்டிற்கு தொண்டர்களின் வருகை கணிசமாக குறையும் என்று கூறப்படுகிறது.
இதன் முக்கியமாக
முக்கியமாக தொலைவில் உள்ள மாவட்டங்களிலிருந்து மாநாட்டிற்கு வருவதற்கு பல தொண்டர்கள் துடிப்புடன் இருந்தாலும் பொருளாதார சூழ்நிலை காரணமாக அவர்களால் மாநாட்டிற்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
பொருளாதார இருப்பினும்
இருப்பினும் தற்போதைய நிலவரப்படி Vijay அவர்களது tamilaga vetri Kazhagam கட்சியின் முதல் மாநாட்டிற்கு 5 முதல் 10 லட்சம் வரை தொண்டர்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒருவேளை
ஒருவேளை சற்று தொலைவில் உள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமாவது Vijay கட்சி தலைமை போக்குவரத்திற்கு மட்டும் ஏதேனும் ஏற்பாடு செய்திருந்தால் இதுவரை நடந்திராத அளவிற்கு வரலாறு காணாத பிரம்மாண்டமான மாநாடு Vijay அவர்கள் நடத்தியிருக்க முடியும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
தமிழக
tamilaga vetri Kazhagam கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்ள தொண்டர்கள் பலரும் துடிப்புடன் இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை காரணமாக கணிசமான தொண்டர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பொருளாதார